Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது மண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டுருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து கிச்சனில் இருக்கிற shelf வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஆர்கனைசிங் வந்து பண்ணியிருக்கிறேன். அதுவும் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக வந்து பிடிக்கும். இல்லை நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி காலையில் வழக்கம் போல் பசங்களை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு நேராக வந்து அவங்களுடைய ஆஃபீஸ்க்கு தான் வந்து போயிட்டுருக்கேன். அவங்க காலையில் கிளம்புற அவசரத்தில் ஐடி கார்டு வந்து மறந்துட்டு போயிட்டாங்க. அது இருந்தால் தான் பஞ்சு வைக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு தான் நேராக ஆஃபீஸ்க்கு வந்து போனேன். இவங்க ஆஃபீஸ்க்கு இங்கே வந்தாலே எனக்கு என்னுடைய பழைய ஞாபகம் தாங்க வரும். சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆஃபீஸ் உள்ளே வந்து ஸ்கூல் இதுக்கு முன்னாடி இருந்தது, கிட்ஸ் சென்டர் இருந்தது. சாதனா ப்ரீகேஜி எல்கேஜி அங்கே தான் வந்து படித்தேன். பழைய வீட்டில் இருக்கும்போது ஆஃபீஸ்க்கும் வீட்டுக்கும் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தாங்க வரும். ஆஃபீஸு உள்ளே வந்துட்டு ஸ்கூலுக்கு உள்ளே வரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்து நடக்கணும். அப்போல்லாம் வீடு பக்கங்கிறனால மதியம் லஞ்சுக்கு வந்து வந்துடுவாங்க. காலையில் டிஃபன் செய்கிற வேலை மட்டும் தான். டிஃபனை முடிச்சுட்டு நானும் அவங்க கூடயே வந்து பாப்பா கூட்டிகிட்டு இங்கே ஸ்கூலுக்கு வந்துடுவேன். அவங்க எட்டரைக்கு வருவாங்க. ஆனால் ஸ்கூல் ஒம்பதரைக்கு தான். ஒன் ஹவர் அங்கேயே வெயிட் பண்ணி இருந்து பாப்பா விட்டுட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்டே வீட்டுக்கு வந்து நடந்து வரணுங்க. வந்து அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலையெல்லாம் இருக்கும். பார்த்துட்டு திருப்பி பன்னெண்டு மணிக்கு அங்கேருந்து நடந்து வந்து அவளை கூட்டிகிட்டு திருப்பி வீட்டுக்கு போகணுங்க. நடதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் அதுமாரி வந்து போயிட்டு இருந்தது. நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் எல்கேஜிக்கெலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் தான் ஸ்கூலு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் வந்து டேக்கரில் வந்து போட்டுட்டோம். அங்கே மதியம் வரும்போது ஒரேடியாக பாப்பா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த ஒன் ஹவருக்கு தனியாக ஃபீஸ் வந்து கட்டணும். ஒன் இயர் வந்து நான் அப்படியே நடந்து போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இந்த வழியாக தான் போயிட்டு போயிட்டு வரணுங்க. இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு அந்த பழைய ஞாபகம் தான் வரும். சாதனா குட்டி கூட அவள்கிட்ட பேசிக்கிட்டு ஜாலியாக போயிட்டு வந்துட்டு தான் இருந்தேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நினைக்கும் போது அதுமாரிலாம் இனிமேல் நம்மளால் முடியுமாங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு உடம்பும் கொஞ்சம் வீக் ஆகிடுச்சி, சோம்பேறித்தனமும் வந்துடுச்சு. அப்போல்லாம் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்தாங்க. இப்போ தான் அந்தமாரி இருக்க முடியல. இப்போ வண்டி வந்ததுக்கப்புறமும் ரொம்ப மோசமாகிடுட்டேன். எதுக்கு எடுத்தாலும் வண்டி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு ஆஃபீஸில் வந்து ஐடி கார்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே நான் வெளியில் வீட்டை விட்டு கிளம்பும் போதே துணி மிஷினில் போட்டு விட்டுருந்தது வெளியில் எடுத்து வச்சுட்டு தான் வந்து போனேன். நேராக வீட்டுக்குள்ளே வந்துட்டேன்னா கொஞ்சம் அலுப்பாயிடுதுங்க. அப்படியே டிவி பார்க்க உட்காந்தோன்னா சாப்பிட உட்காந்தோன்னா டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிலும் காமிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு மேலே துணி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு தான் துணியை வெளியில் எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். நேற்று நைட்டு போட்டிருந்த துணி எல்லாமே காஞ்சிருந்தது. அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் கையோடவே. வீட்டுக்கு வரத்துக்கு மணி ஒரு ஒம்பதே காலுக்கு மேலாம் ஆகிடுச்சி. நார்மலாக பசங்க விட்டுட்டு வந்தேன்னா ஒரு எட்டரை மணி போலலாம் வந்துடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. வந்ததுமே என்னமோ சாப்பிடணுன்னு வந்து தோணலை, கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் போய் ரூமில் போய் வந்து படுத்துட்டு கொஞ்சம் நேரம். அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது. ஈவினிங் டைமில் வந்து மேக்ஸிமம் வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கு மட்டும் வாய்ஸ் கொடுத்துட்டு அப்லோட் பண்ணி விட்டுடுவேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் அடுத்த நான் வேலையை இன்றைக்கி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன்.
ஹவுஸ் ஒய்ஃப் நம்மளுக்கு வீட்டில் வந்து எப்போதுமே வேலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் வந்து நான் பிளான் பண்ணிப்பேன். பசங்களை ஸ்கூலில் அனுப்பி விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த வேலைகள் வந்து நான் செய்வேன். ஒவ்வொரு நாளைக்கும் சோம்பேறித்தனமாக அலுப்பாக இருக்கிற அன்றைக்கி மட்டும் செய்ய மாட்டேன். அப்படி அப்படியே தான் எல்லாமே கிடக்கும். மற்ற நாட்களில் ஏதாவது ஒரு வேலைகள் வந்து போயிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து கிச்சனில் இருக்கிற shelf வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த வெடி பாக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த அப்புறம் கடையில் வந்து தெர்மக்கோல்லாம் வாங்கி அந்த வச்சுருக்கிறேன். அந்த ஷெல்ஃபில் வந்து அந்த பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படிக்கட்டு மாதிரி செட் பண்ணி அதில் வந்து அடுக்கி வைக்கலான்ட்டு இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கிறேன். அதுதான் வந்து பண்ண போகிறேன். இந்த மாதம் மளிகை பொருட்கள்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க பாக்ஸு சம்படை எதுவுமே வந்து மொத்தமாக எல்லாமே வந்து கழுவி நான் ரீஃபில் வந்து பண்ணலை. ஒன்று ஒன்றா காலியாக ஆக தான் அதை கழுவிட்டு அதுக்கப்புறமா அதில் ரீஃபில் பண்ணிகிட்ருக்கிறேன். காலையில் இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தாங்க. அந்த அரிசி களைஞ்ச தண்ணி தான் வந்து அந்த சட்டியில் வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து சாப்பாடு வடிக்கிற அந்த கஞ்சி தண்ணி அரிசி தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண் யூஸ் பண்ணோம்னா அந்த மண் வாடை இல்லாமல் வந்து இருக்கும். காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சி. அதனால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் வந்து மாவு போட்டு விட்டுட்டோம்னா அதை அரைச்சிட்ருக்கிற கேப்பில் இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சிடுவேன். கடு பார்த்திங்கன்னா கிச்சனில் இருக்கிற லாஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு தான் இருக்குது. அந்த அட்டை பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகல்லாம் வந்து ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அது எல்லாமே காலி ஆகிடுச்சி. எல்லாம் கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு தான் இருக்குது. அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து சரி பண்ணி அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் shelf வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நேற்று வாங்கிட்டு வந்த அகல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெய்ய காமிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான், ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அது தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும். ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த வெடி பாக்ஸ் வந்து நான் எடுத்து எதுக்காக எடுத்துகிட்டு வந்தேங்கிறது ஒரு வீடியோவில் வந்து கேட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஷெல்ஃபில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டெப்ஸ் மாரி வந்து ரெடி பண்ணியிருந்து அதில் தான் அந்த பாக்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருப்பேன். பார்க்கவும் நல்லாயிருக்கும். பின்னாடி இருக்கிற பாக்ஸ் எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் அதுமாரி செட் பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட் மந்த் வந்து கிச்சன் ஷெல்ஃப்லாம் வந்து ஆர்கனைசிங் பண்ணும்போது அதை நான் பண்ணலை. இதுக்கு முன்னாடி முன்னாடி நான் செட் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சுங்க. இப்போ வீடு பெயிண்ட் பண்ணும்போது அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டேன். அதனால் இப்போ புதுசாக தான் வந்து பண்ண போகிறேன். நிறைய சிஸ்டர் நீங்கள் அதை பண்ணும்போது வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஷெல்ஃபில் இருக்கிற எல்லா பாக்ஸும் எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற டஸ்டிங்லாம் வந்து தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணியால் தொடச்சி விட்டுட்டேன். அங்கங்கே ஒன்று ரெண்டு எறும்பு இருந்துகிட்டு இருந்தது. ஏன்னா வந்து ஒவ்வொரு டைம் வந்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நானே சரியாக மூடாமல் விட்டுறேன். அதனால எறும்பு வந்துடுது. சும்மா க்ளீன் பண்ணிவிட்டு சூடத்தை நல்லா வந்து பொடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து தூவி விட்டுட்டோம்னா அந்த வாசனைக்கு வந்து எறும்பு வராது. இந்த சூடம் அப்படியே இருக்கிற வரைக்கும் எறும்பு வரலைங்க. அந்த சூடம் அப்படியே வந்து அது கரைஞ்சிருது இல்லைங்களா, அதுக்கப்புறம் அந்த சூடம் இல்லாத டைமில் எறும்பு வர ஆரம்பிச்சிருது.
இந்த ஷெல்ஃபில் போட்டிருக்கிற அந்த ஷீட் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறனால ரொம்ப மோசமாலாம் இல்லை. அதனால் ஒரு ஈர துணி மட்டும் வச்சு தொடச்சிக்கிட்டேன். இந்த புஸ்வானம், பெரிய புஸ்வானம் இருந்த பாக்ஸ் தாங்க வந்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பாக்ஸ் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது தனித்தனியாக பிரித்து வைக்கலான்னு பார்த்தேன். பிரித்து வச்சு அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாரி தெரியல. அதனால் அப்படியே முழு பாக்ஸாகவே வந்து அப்படியே வச்சிட போகிறேன். இது அப்படியே வைக்க போகிறதில்ல, இது மேலே நியூஸ் பேப்பர் வந்து கவர் பண்ணிவிட்டு வந்து வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அளவு எப்படி கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தேன். ரெண்டு பாக்ஸும் வச்சதுமே கரெக்டாக இருந்தது. அடுத்த லேயருக்கு வந்து தெர்மோகோல் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வச்சு பார்த்தேன் எந்த அளவுக்கு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு. மேலே இருக்கிற ஷெல்ஃப் அந்த செம்படெல்லாம் வைக்கிறதுக்கு ஆல்ரெடி பழசும் வந்து ஒன்று வச்சுருந்தேன். அது கொஞ்சம் நல்லா இருந்தது. மற்றதெல்லாம் தூக்கி போட்டேன். இது மட்டும் நல்லா இருந்தது வச்சுருந்தேன். இதுவும் கொஞ்சம் பழசாக தான் இருக்கிறதுனால நியூஸ் பேப்பரை போட்டு கவர் பண்ணிக்கலான்ட்டு வச்சுருக்கிறேன். இதுவும் வந்து இப்போ ரொம்ப தூக்கி போடுற மாதிரி இருந்ததுன்னா டிவி இப்போ வாங்கின பாக்ஸ்லேயும் ஆல்ரெடி இதுமாரி ஒரு தெர்மோகோல் வந்து வச்சுருக்கிறேன். அதெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், வெயிட்டும் நல்லா தாங்கும். அதனால் மேக்ஸிமம் இந்தமாரி இதெல்லாம் வந்து நான் தூக்கி போட மாட்டேங்க. இந்தமாரி வந்து ஆர்கனைஸுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். வாங்கிட்டு வந்த தெர்மோகோலும் வந்து அளவெல்லாம் வச்சு பார்த்துட்டேன் எந்த அளவுக்கு வந்து கட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த தெர்மோகோல் வந்து அப்படியே வந்து வச்சா கூட நல்லா தான் இருக்குங்க. பார்க்க பளிச்சுன்னு ஒயிட் கலரில் நல்லா தான் இருக்கும். என்னால் நம்ம பொருளில் பாக்ஸில் வச்சு எடுக்கும்போது ஏதாவது ஒன்று ரெண்டு சிந்துனா கூட வந்து சீக்கிரம் அழுக்காயிடுது, டஸ்ட்டு பட்டு ரொம்ப அழுக்காயிடுது. தெர்மோகோல் நம்ம அப்படியே யூஸ் பண்ணோம்னா அதனால் பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சிகள் ரொம்ப அதிகமாக வருதுங்க. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலுமே சின்ன சின்ன கரப்பாம்பூச்சிகள் நிறைய வருது. அது மட்டும் இல்லாமல் எறும்பு கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சுன்னா அது எல்லாமே அரிச்சு எடுத்துருது. அப்புறம் அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து நான் தெர்மோகோல் வந்து நியூஸ் பேப்பர் போட்டு கவர் பண்ணி வச்சிட போகிறேன். நியூஸ் பேப்பரோட ஒயிட் கலர் பேப்பர் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். என்கிட்ட A four sheet white paper வந்து இல்லைங்கிறனால நான் நியூஸ் பேப்பர் தான் இந்த வாட்டி கவர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் என்ன வந்து ஒயிட் கலர் பேப்பர் வந்து கவர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா வால் ஸ்டிக்கர் கூட நம்ம வாங்கி அந்த தெர்மோகோல் ஒட்டி விட்டுறலாங்க. அது கூட நல்லா தான் இருக்கும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்டான சைஸ்லாம் பார்த்து கட் பண்ணி நியூஸ் பேப்பர்லாம் கவர் பண்ணி வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த தடவை அந்த கிச்சன் ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே வந்து வாங்கியிருந்தேன். இருபத்தி நாலு ஐட்டம் வந்து இருந்தது. முன்னாடி வந்து மூணு அடுக்காக தான் வச்சுருந்தேன். இந்த இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடுக்காக தான் வந்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மூணு அடுக்கு வச்சு கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் பாட்டிலும் வரிசையில் அடுக்கி வச்சுருந்தேன். எடுக்கும் போது வைக்கும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்து ஒரு ரெண்டு பாட்டில் கீழே வந்து உடஞ்சிருச்சு. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டுமேன்ட்டு ரெண்டு அடுக்காக தான் இன்றைக்கி நான் வந்து பண்ணியிருக்கிறேன். இந்த மேலே சம்படம் வச்சுருக்கிற அந்த தெர்மோகோல் இந்த ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைஸ் கொஞ்சம் வந்து பெருசாகிடுச்சு. அதை கட் பண்ணுறது கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சது வந்து அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, இருந்தாலும் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருந்தது.
இந்த ரெண்டாவது ஷெல்ஃபில் அடுக்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இந்த பாட்டிலு இந்த பெருங்காயத்தூள்லாம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக தான் வச்சுருக்கிறேன். கவுண்டர் டாப்புக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். அதை அது வந்து அரேஞ்ச் பண்ணும்போது அதில் வந்து அதெல்லாம் மாற்றி விட்டுடுவேன். அது மாற்றி விட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும் அந்த ஷெல்ஃபு. என்ன தான் நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணியிருந்தாலுமே எனக்கு முன்னாடி இருந்த அந்த செட்டப் வந்து மாரி கரெக்டாக அமையல. எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. இல்லை எனக்கு தான் அப்படி தெரியுதா இல்லை உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்னு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நான் அந்த பாக்ஸு அந்த பாட்டில்லாம் வச்சு அளவு வச்சு நான் அந்த தெர்மோகோல் கட் பண்ணும் போது ஒரு பாட்டில், அதாவது வெந்தயம் வச்சுருந்த பாட்டில் வந்து உடஞ்சிச்சிங்க. ஒரு ஐம்பது கிராம் கிட்ட வெந்தயம் நேற்று தான் பிரித்து கொட்டுச்சு. அதில் அது உடஞ்சதுமே கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு. எனக்கு அந்த பாட்டில்லாம் உடஞ்சாலே மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற பாட்டில் அது அது உடஞ்சதுமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அதை வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக அப்படியே வந்து நம்ம டஸ்ட்பினில் வாரி போட்டுறக்கூடாதுங்க. ஒரு பேப்பர் நியூஸ் பேப்பரில் வச்சு அதை நல்லா சுருட்டிட்டு அது அப்புறம் ஒரு கேரி பேக்கில் வச்சு நல்லா வந்து சுருட்டிட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் குப்பையில் வந்து போடுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பாட்டில் வந்து உடஞ்சிச்சிங்க. அதாவது ஷெல்ஃபில் வந்து வச்சு எடுக்கும் போது கீழே கை தவறி விழுந்து உடஞ்சிச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் பெரிய வேலைகள் ஒன்றும் பண்ணலைங்க. இந்த கிச்சனில் இருக்கிற ஒரு ஷெல்ஃப் மட்டும் தான் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன், அவ்வளோதான். இன்றைக்கி இந்த மாதிரி வேலைகள் தான் போயிட்டு இருந்தது. இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து இந்த ரேஷனில் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த எண்ணெயை வந்து காய்ச்சி வச்சுருந்தேன். அது நல்லா ஆறி இருந்தது. அது தனியாக வந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதே வானலில் வந்து முட்டை பொரியல் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து கிளம்பணும். இன்றைக்கி சமையல் வந்து நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு சாம்பார் வச்சுருந்து முட்டை காலையில் பசங்களுக்கு வேக வச்சு காரம் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். காலையில் டிஃபன் எதுவும் வந்து பண்ணலைங்க. சா பருப்பு கொஞ்சம் சேர்த்தே தான் வேக வச்சுருந்தேன். பருப்பு தான் சாதம் சாப்பிட்டுட்டு சாம்பார் ஊற்றி எடுத்துகிட்டு போய்கிட்டாங்க. பார்த்திங்கன்னா எனக்கு வேலை செய்கிற அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் டிவியில் எனக்கு பிடிச்சது போட்டு விட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டு தாங்க வேலை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இடையில வந்து ஃபோனு வந்துட்டு இருந்தது. ஃபோன் பேசிக்கிட்டே வந்து வேலையை பார்த்துட்டு இருந்ததில் டைம் போனதே எனக்கு தெரியல. இட்லிக்கும் கம்மியாக தாங்க ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அதை பாதி மஞ்சதுக்கப்புறமா அது கூடவே அரிசியும் சேர்ந்து ஒன்றா தான் வந்து அரைச்சிட்டு இருந்தேன். வேலை செஞ்சிட்ருக்கும்போது இடையில வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் கொஞ்சம் ஆஃப் பண்ணி போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா அது மாவு மஞ்சிச்சுன்னா வழிக்கிறதுக்கு இடமும் கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு இருந்ததுனால இடையில ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் கிச்சன் அந்த ஷெல்ஃப்லாம் க்ளீன் பண்ணினதுக்கு அப்புறமா தான் திருப்பி கிரைண்டர் ஆன் பண்ணி விட்டுருந்தேன். மாவு அரைக்கிற வேலையை வந்து முடிஞ்சிச்சு. கிச்சனையும் ஓரளவு வந்து க்ளீன் பண்ணிட்டேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். இது வந்து நைட்டுக்கு இட்லி சுடுறதுக்கும், இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் போய் எடுத்து வச்சுருவேன். நான் ரெண்டு நாள் கழிச்சு எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறமா மேலேருந்து எடுத்துகிட்டு வந்த துணி அப்படியே தாங்க வந்து ஊஞ்சலில் கிடந்தது. சரி அதையும் கையோடவே வந்து மடித்து வச்சிடலாமேன்ட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது பசங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு. அன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு தாங்க இருந்தேன். அதெல்லாமே வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். க்ளீனிங் வேலை நம்மளுக்கு எப்போதுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. மொத்தமாக ஒரே நாளில் வந்து செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு க்ளீனிங் வேலையை வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் தான் அந்த வேலைகள் வந்து இருக்கும். அதை வந்து முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வீடு பார்க்குறதுக்கு எப்போதுமே வந்து நீட்டாக அழகாக வந்து இருக்கும். நான் அப்படி தான் வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நல்லா வெய்ய காமிச்சிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வர மாதிரி நல்லா காற்று அடிச்சிட்டு இருந்ததுங்க.
மேலே வேறு துணி காய போட்டிருக்கிறேன், அதை வேறு எடுத்துகிட்டு வரணும். பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன பானை வந்து ஒரு சிஸ்டர் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஷார்ட்ஸ் வீடியோவில். அது வந்து சாதனா வந்து கிராஃப்ட் ஒர்க் அழகாக வந்து பண்ணுவாள். அவள் எதாவது வந்து பண்ணி கொடுத்தான்னா வீட்டில் எங்கேயாவது அழகாக வைக்கிறதுக்காக தான் அது நான் நேற்று அகல் வாங்கும் போது அது நான் ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்தது. நல்ல செம்ம காற்று அடிச்சிட்டு இருந்ததுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். மழை வர மாதிரியும் வந்து இருந்தது. ஃபஸ்ட்டு துணியை எடுத்து அந்த வந்து போட்டுட்டு இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து ராகி சேமியா இருந்தது. ஸோ அதை வேக வச்சுட்டு தேங்காய் சக்கரை போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே செஞ்சு கொண்டு போய் கொடுத்துறது ஸ்நாக்ஸு. என்றைக்காவது ஒரு நாள் தான் வந்து கடையில் வாங்கி கொடுப்பேன். இந்த ஊற வச்சுட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்த துணியை கையோட வந்து மடித்து வச்சுட்டு ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போக வேண்டியதாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.